இளையராஜாவின் இசையில ஸ்வர்ணலதா அவர்கள் பல பாடல்கள் பாடியிருந்தாலும் அனைவராலும் ஜனரஞ்சகம் ரசிக்கப்பட்ட சில பாடல்களை மட்டுமே இந்த வீடியோவில் எடுத்து வந்திருக்கேன். இந்த பாடல்களை வந்து எல்லாருமே ரசித்த பாடல்கள். இதுல வந்து ஒரு சில பாடல்கள் தவறி இருந்துச்சுன்னா பரந்தராமா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சார் நண்பர்களே, இதுல நம்ம பார்க்க போற முதல் பாடல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்திரியன் திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
மாலையில் யாரோ மனதோடு பேச,
இரண்டாவதா தர்மதுரை திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
மாசி மாசமாளான பொண்ணு மாமன் எனக்கு தானே.
மூன்றாவதா சின்னத்தம்பி திரைப்படத்துல இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
போவோமா ஊர்கோலம்,
நான்காவதா இதே சின்னத்தம்பி திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான சோக பாடல்.
நீ எங்கே என் அன்பே?
ஐந்தாவதா என் ராசாவின் மனசிலே திரைப்படத்துல வெளிவந்த இந்த ஒரு இனிமையான பாடல்.
குயில் பாட்டு.